ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி வந்து உங்களுக்கு சூப்பரான restaurant style, north Indian style, பக்கா north Indian style vegetable gravy. இது வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றத விட அவ்வளோ அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மிக்ஸ் வெஜ் கறி செய்ய எப்படி நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டிடுறேன் வாங்க. இதுக்கு வந்து நம்ம நார்மலாக என்னென்ன காய் யூஸ் பண்ணலாமும் நான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி இந்த கிரேவியில் என்னென்ன காய் யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேன். நீங்கள் வேணும்னா அந்த எக்ஸ்ட்ரா காய்கறி கூட சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி என்னென்ன காய்கறி போட்டு செஞ்சுருக்கோன்னு காட்டிடுறேன் வாங்க. நான் எல்லோ கேப்சிகம் எடுத்திருக்கேன், எல்லோ கொடை மிளகா, ரெட் கொடை மிளகா, தக்காளி, வெங்காயம், ப்ரொக்கலி, காலிஃப்ளவர், க்ரீன் கொடை மிளகா, இந்த காய்கறி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் கேரட்டை சேர்த்துக்கலாம், பீன்ஸ் சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம இந்த இது இருக்குள்ள சிக் பீஸு, நம்ம கொண்டக்கடலை, இது கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த காய்கறியெல்லாம் சேர்க்கும் போது ஒரு பாயில் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கணும். இது டைரெக்டாக வேகாது. நம்ம ஒரு 2 தக்காளி ஒரு வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். இது ஃபஸ்ட்டு பார்ட்டு. அப்புறமா ஒரு 10லேருந்து 15 முந்திரி, இது ஊற போட்டியும் நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் நல்லா செமையாக அரைச்சிக்கணும் இந்த முந்திரி பேஸ்ட்டு. இப்போ இந்த முந்திரி பேஸ்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெண்டு தாங்க இம்பார்ட்டண்ட் இந்த கிரேவிக்கு. இப்போ நம்ம கடாய் சூட் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் வெண்ணெய், அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் ஆயில். பட்டர் நம்ம ஏன் சேர்க்குறோன்னா, நார்த் இந்தியன் கிரேவிஸில் எப்போவுமே பட்டர் தாங்க அதுக்கு அல்டிமேட்டான டேஸ்ட் கொடுக்கறது பட்டர் தான். இப்போ நம்ம காலிஃப்ளவர் மட்டும் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, காலிஃப்ளவர் மட்டும் ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் மீதி காய்கறி எல்லாம் போடுறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு, கேரட் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் பன்னீரும் ஒரு போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம மீதி இருக்கிற காயெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாம் இதில் கொட்டிடுங்க. இது நல்லா ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் இந்த காய் ஃப்ரை ஆகணும். அவ்வளோதான் ஃப்ரை ஆகணும். இது ரொம்ப நல்லா சாஃப்டாக வதங்கிடக்கூடாது. நம்ம கொஞ்சம் நம்மளுக்கு அந்த கிறிஸ்பினஸ் இருக்கணும். ரொம்ப வதக்கிட்டிங்கன்னா அந்த கிரேவி டேஸ்ட்டே இருக்காது. நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். கொஞ்சோண்டு வதங்கியிருக்கு பாருங்கள். இது நம்ம ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது. நான் சொன்ன மாதிரி திருப்பி கிரேவிலவும் போட்டு ஒரு 2 நிமிஷம் நான் இப்படி வைப்பேன். அதனால் அது நல்லா ஃப்ரை ஆகிடும். இந்த மாதிரி ஒரு அளவுக்கு நல்லா வெந்துருச்சு, ஒரு ஹாஃப் பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த இஞ்சி பூண்டில் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம தக்காளி பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு 2 தக்காளி ஒரு வெங்காயம் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளி பேஸ்ட் இதில் ஊற்றிடுங்க. தக்காளி பேஸ்ட் ஒரு 2 நிமிஷம் வதங்கணும். இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா எவாப்ரேட் ஆகிடணும். இப்போ நல்லா ஒரு 2-3 வாட்டி ஃப்ரை இது பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா 2லேருந்து 3 நிமிஷம் விட்டுருங்க. இந்த தக்காளி பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம இதில் அடுத்தடுத்த பொருள் சேர்க்கணும். தக்காளி பேஸ்ட் பச்சையாக இருந்தால் நம்மளுக்கு கிரேவி டேஸ்ட்டே இருக்காதுங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டுடலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளை தக்காளி பேஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் மேலே மிதந்து வருது இல்லையா? இப்போ நம்ம இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அப்புறமா இதில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அப்புறமா 2 ஸ்பூன் தனியாத்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள். இது எல்லாமே ட்ரை மசாலாஸ் இல்லையா, அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இந்த தக்காளி பேஸ்ட்டில் போட்டு இந்த ட்ரை மசாலாஸ் எல்லாம் வதக்கணும். நம்ம நார்த் இந்தியா கிரேவிஸ் எப்போவுமே பண்ணும்போது இந்த டிப்ஸ் ஃபாலோ ஆகலைன்னா நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வரவே வராது. நம்ம வீட்டில் செய்கிற நார்மல் குருமா மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி, ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி mix veg gravy, mix veg curry taste வரணுன்னா நீங்கள் இந்த மெத்தட்லவே நீங்கள் செஞ்சால் தான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ நம்ம மிளகாத்தூளும் போட்டாச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஏன் போடுறோன்னா அந்த அந்த ஃப்ளேவர் அந்த லாஸ்ட்டில் போடணும். அந்த ஃப்ளேவர் கரம் மசாலா ஃப்ளேவர் கொஞ்சோண்டு தெரியணும். இப்போ இந்த எண்ணெயில் நம்ம போட்ட மசாலா எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. அப்போ தான் இந்த இதில் மசாலாவில் இருக்கிற ட்ரை ஃப்ளேவர் எல்லாம் அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடும். இப்போ நம்ம இதில் என்ன பண்ணணும்னா, நம்ம முந்திரி பேஸ்ட் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முந்திரி பேஸ்ட் இதில் இப்போ போட போகிறோம். ருசிக்கேற்ப உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த முந்திரி பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் இது நல்லா திக்காயிடும், கிரேவி திக்காகும். அப்போ நம்ம அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். நம்ம இந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம முந்திரி பேஸ்ட்டு போட்டுடலாம். மிக்சியும் கழுவிட்டு அந்த தண்ணியும் இதில் ஊற்றிடுங்க. முந்திரி எவ்வளோ விலை இப்போ விற்கிது, அதனால் நம்ம க்ளீனாக அந்த தண்ணியும் இதில் ஊற்றிடலாம். இப்போது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கு தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. இந்த கிரேவிக்கு போதுமான ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் தண்ணி நல்லா மிக்சி கழுவிட்டு அந்த தண்ணியும் இதில் ஊற்றிடுங்க. இப்போது நல்லா இது ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த முந்திரி பேஸ்ட்டு நம்ம பச்சையாக தானே போட்டோம் முந்திரி, இது நல்லா வதக்கணும். இந்த போட்ட மசாலா பேஸ்ட்டு இந்த முந்திரி பேஸ்ட்டு நல்லா ஃப்ரை ஆகி எண்ணெய் மேலே மிதந்து வர வரைக்கும் இந்த பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கணும். இது தாங்க நார்த் இந்தியன் கிரேவி பேஸ்ட்டு. இந்த நார்த் இந்தியன் கிரேவியில் நீங்கள் என்ன காய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் கொண்டக்கடலை போட்டிங்கன்னா அது கொண்டக்கடலை கிரேவி, அப்புறம் பச்சை பட்டாணி போட்டிங்கன்னா பச்சை பட்டாணி கிரேவி, அதே மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு கேரட் போட்டிங்கன்னா ஆலு மசாலா, அது மாதிரி நீங்கள் பேர் வச்சுக்கணும், அவ்வளோதான். இதுதான் அந்த ரெட் கறி பேஸ்ட். இந்த ரெட் கறி பேஸ்ட் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு ஃப்ரீசரில் கூட ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் காலையில் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த கிரேவி கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு எந்த காய் போடுறீங்களோ அந்த காய் போட்டு வதக்கிட்டு கொடுத்துருங்க, அவ்வளோதான். உங்கள் வேலை அவ்வளோ ஈஸியாக முடியும். நீங்கள் இப்போது ஒரு சிட்டிக்கு சர்க்கரை சேர்த்தேன் நான். ஏன் சர்க்கரை சேர்த்தேன்னா, நார்த் இந்தியன் கிரேவிஸில் ஒரு லைட்டாக ஒரு தித்திப்பு தெரியும். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் எக்ஸாக்டாக ரெஸ்டாரண்ட்டில் என்ன செய்வாங்க அந்த மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போது நம்ம அந்த காயெல்லாம் இதில் போட்டுட்டோம். நம்ம வதங்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காயெல்லாம் இதில் போட்டுட்டோம். போட்டுட்டு ஒரு அரை கப் தண்ணியும் ஊற்றிட்டு இப்போ இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் மேலே மிதந்தி வருதா, அந்த காய் பாருங்கள் அழகாக அந்த க்ரீன் ரெட் அப்புறமா அந்த பன்னீர் பார்த்தாலே வாயில் அப்படி தண்ணி ஊறுதுங்க. நம்மளுக்கு சாப்பிட்ணுன்னு தோணும். ஒரு சூடான ஃபுல்கா சப்பாத்தி இல்லைன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸ், ஒரு கோகோனட் ரைஸ் செஞ்சுட்டு இந்த கிரேவி செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க.